After Bigg Boss உங்களுக்கு வந்துட்டு உங்க லைஃப் எப்படி போகுது அண்ட் என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது உங்களுக்கு?
நல்லா போகுது. அந்த ரிசீவிங், அந்த லவ் ரிசீவிங் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. புதுசா இருக்கு. இப்போ எங்கேயாவது போனா சம் பீப்புள் ரெகக்னைஸ் பண்றாங்க, அதெல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கு.
நிறைய பேர் கேட்குற இன்னொரு question about Varshini is about your relationship status.
Single தாங்க.
Okay, ready to மிங்கிளா?
ரெடி டு மிங்கிளாக வேணாங்கடா. இது believe in your self. So இது போட்டு தான் மோட்டிவேஷன், ஜிம்முக்கெலாம் போகணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு டேட்டூ இருக்குது, அது வந்து சுதந்திரம்னு.
இப்போ டேட்டோன்னு வந்துட்டாலே இப்போ போடணும்னா வீட்டில் பெர்மிஷன் கேட்கா?
எனக்கு எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது, ஒன்லி இன்ஃபர்மேஷன். பெர்மிஷன்ற இது என்னோட அகராதிலே இல்லை.
What are the red flags and green flags according to you in a relationship?
நானே ஒரு ரெட் ஃபிளாக், ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு நினைக்கிறேன்.
Okay.
அடிக்கடி எனக்கே டவுட்டு, ரெண்டு வருஷம் உள்ள இருக்கு, எது வெளியே வரும்னு தெரியல. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆள் வர்றதுக்குள்ள, அதனாலதான் ரெட் ஃபிளாக்.
ரெண்டு வர்ஷினி சொன்னீங்கல்ல, அந்த ரெண்டு வர்ஷினியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லுங்க.
ஆமா, நம்ம சொல்லுவோம்ல, ஒரு ரெண்டு வாய்ஸ் கேட்கும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி நம்மளுக்குள்ள, இதை பண்ணாத அப்படின்னு ஒண்ணு சொல்லும், இதை பண்ணு அப்படின்னு ஒண்ணு சொல்லும். நிறைய பேர் கேட்பாங்க எது உண்மை? ரெண்டுமே உண்மைதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹலோ வர்ஷினி, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. After Bigg Boss உங்களுக்கு வந்துட்டு உங்க லைஃப் எப்படி போகுது அண்ட் என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது உங்களுக்கு?
நல்லா போகுது. அந்த ரிசீவிங், அந்த லவ் ரிசீவிங் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. லைக் புதுசா இருக்கு.
Okay,
இப்போ எங்கேயாவது போனா சம் பீப்புள் ரெகக்னைஸ் பண்றாங்க, அதெல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கு.
that is something that you know வாண்டட்ல.
Always wanted. ஆமா ஆமா. ஸோ அது நடக்கும்போது எல்லாரும் இல்லை, எங்கேயாச்சும் சம்டைம்ஸ் யாராவது ரெகக்னைஸ் பண்ணாலே ஒரு தனி சந்தோஷம்.
Okay,
ஓயே ஃபர்ஸ்ட் மர்டர் அந்த மாதிரி, அந்த மாதிரி ஃபீலிங்.
ஓகே. என்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்ல கமிட் ஆகிருக்கீங்க? அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் வருது?
இப்போ எல்லாமே டாக்ஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ எதுவுமே கன்ஃபார்ம் ஆகல. சொல்லுவேன், எல்லா அப்டேட்ஸ்லாம் சொல்லுவேன்.
ஓகே ஓகே. அண்ட் டேட்டூஸ் நிறையா பார்த்துருக்கேன்.
ஆமா,
ஸோ எவ்வளோ டேட்டூஸ் வச்சுருக்கீங்க? What does that mean?
4 tattoos. இது வந்துட்டு ஒரு பேர்ட், சும்மா ஒரு design மாதிரி.
Okay
ஸோ இது வாஸ் ஃபஸ்ட்டு டேட்டூ. நான் வேற எதுக்கோ போய் அவங்க டேட்டூ போடுறீங்களான்னு கேட்க சரி நானும் ஓகேன்ற ஏதோ மைண்ட் செட்டில் ரேண்டமாக போட்டது. அப்புறம் ஜாசான்றது என்னோட நிக் நேம்னு சொல்லலாம்.
okay
so நிறையா இதில் அந்த நேம் யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் ஜாசான் தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதையும் டேட்டூ போட்டேன். இது பிலீவ், இது வந்து ஹார்ட் மாதிரி, இது believe in your self. So இது போட்டு தான் மோட்டிவேஷன், ஜிம்முக்கெலாம் போகணும்.
okay
அது முன்னாடி போட்டது.
okay
ஸோ மிரரில் இப்படி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது பிலீவ்னு தெரியும்ல. அதுக்கப்புறம் இங்கே ஒரு டேட்டூ இருக்குது, அது வந்து சுதந்திரம்னு, Freedom.
okay.
So அதோட மீனிங் தமிழ், டெக்ஸ்ட் வந்துட்டு இங்கிலீஷ், ஃபாண்ட் ஸ்டைல் வந்து அரபிக். அந்த மாதிரி ஒரு கலவையான ஒரு விஷயம்.
Wow. ஓகே. இப்போ டேட்டூன்னு வந்துட்டாலே இப்போ போடணும்னா வீட்டில் பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்லாம் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
எனக்கு எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது, ஒன்லி இன்ஃபர்மேஷன். பெர்மிஷன்ற விஷயமே கிடையாது. எங்கேயாவது வெளியே போறேன்னா கூட போயிட்டு வந்துட்டு தான் இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன்.
பெர்மிஷன்ற இது என்னோட அகராதிலே இல்லை.
திட்ட மாட்டாங்களா?
இப்படிதான் அப்படின்னு தெரியும். நாய் வாழ நிமித்த முடியுமா? அந்த மாதிரி தான். என் பாடி என்னோட இது, அவங்க என்ன சொல்றது அப்படிதான் நான் பேசுவேன்.
Oh my God. What is the procedure to get adopted to your parents?
அதுக்கெல்லாம் அது தனியா வர இது ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். I'm really happy for that.
Okay. Okay, நிறைய பேர் கேட்குற இன்னொரு question about Varshini is about your relationship status. What is it?
Single தாங்க.
Okay, ready to mingle?
Ready to மிங்கிளாக வேணாங்க, நான் இப்படியே இருந்துக்கிறேங்க.
ஏங்க?
எதுக்குங்க நம்ம ஒரு பாத்துல போறோம், கெரியர் இது அப்படின்ட்டு தேவையில்லாம எதுக்கு?
ஒருவேளை உங்களோட கரியர் பாத் புரிஞ்சுக்கிட்டு உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி பர்சன் வந்தா you like.
டெஃபினட்டா அப்படி வந்தா okay.
Okay, so what are the red flags and green flags according to you in a relationship?
நானே ஒரு ரெட் ஃபிளாக்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல சொல்றேன்.
ஓகே, பரவாயில்ல, சொல்லுங்க. What are the red flags and green flags?
அப்படிலாம் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். என்னோட கேரக்டர் வந்து ரொம்ப ரெண்டு உள்ள இப்போ ரெண்டு பர்சனாலிட்டி, ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு நினைக்கிறேன்.
Okay
அடிக்கடி எனக்கே டவுட்டு, ரெண்டு வருஷம் உள்ள இருக்கு, எப்போ எது வெளியே வரும்னு தெரியல.
okay
அதெல்லாம் டீல் பண்ண கஷ்டம். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆள் வர்றதுக்குள்ள, அதனால தான் ரெட் ஃபிளாக்.
ஓகே, அந்த ரெண்டு வர்ஷினி சொன்னீங்கல்ல, அந்த ரெண்டு வர்ஷினியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லுங்க.
இல்லை. ஆமாம், ஒரு வர்ஷினி ரொம்ப நல்ல பொண்ணா இப்படிதான் இருக்கணும், ஃபோக்கஸ்டாக இருக்கும். இன்னொரு வர்ஷினி ரொம்ப டிஸ்ட்ராக்டடாக, ஒரு டிப்ரெஸ்டாக வேற மாதிரி அப்படியே போகும்.
Complete opposites.
இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஒரு ரெண்டு வாய்ஸ் கேட்கும் ஒன்று அப்படின்ற மாதிரி நம்மளுக்குள்ள, அந்த மாதிரி தான் இது. இதை பண்ணாத அப்படின்னு ஒன்று சொல்லும், இதை பண்ணு அப்படின்னு ஒன்று சொல்லும். அந்த மாதிரி
பழைய காலத்துலாம் இந்த சீரியலா இருக்கட்டும், இந்த ஒரு பக்கம் ஒரு ஏஞ்சல் மாதிரி ரெடி ஆயிட்டு ஒரு பக்கம் டெவில் மாதிரி வரும்.
அந்த மாதிரி தான் ஒரு டெவில் ஒரு ஏஞ்சல் எனக்குள்ள இருக்கு.
ஓகே
ஸோ குட் கேர்லா இரு அப்படின்னு ஒரு ஏஞ்சல் சொல்லும், பேட் கேர்லா இரு அப்படின்ற ஒரு டெவில் சொல்லும். எது உண்மைன்றது நிறைய பேர் கேட்பாங்க, எது உண்மை? ரெண்டுமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி.
ஓகே, ப்ரிடாமினன்ட்லி எந்த வர்ஷினி வெளியே வந்துட்டு தெரிவாங்க?
ப்ரிடாமினன்ட்லி ஏஞ்சல் தான் வெளியே வரும். அப்பப்போ அந்த டெவில் எட்டி பார்க்கும், அப்போ வந்து பிரச்சனை. அதனால ரொம்ப சிரமமாக இருக்கும். அதர் எண்டில் இருக்கிறவங்களால அதை புரிஞ்சிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் இப்படி இப்படி பேசுகிற, எது உண்மை, இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரெண்டுமே தான் நான் தான், என்ன பண்ணுறதுன்ற மாதிரி.
உங்க journey was actually mind blowing. But அந்த வெயிட் லாஸ் ஜேர்னி ஒன்று நீங்கள் வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
Please tell us about that, because weight lose பண்ணுறது எல்லாரும் ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க, பட் சில பேருக்குலாம் ரொம்ப கஷ்டம். I am speaking for myself.
ரொம்ப கஷ்டம்தான் நிஜமா நானே சொல்கிறேன்.
Yeah.
Specially என்ன மாதிரி ஃபூடியாக இருக்குது, வாயை கட்டணுன்றது. ஏன்னா 70% டயட் தான். ஒர்க் அவுட் வந்து அதை சப்போர்ட் பண்ணுற விஷயந்தான்.
ஓகே.
அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஸோ கேலரிஸ் இன் கேலரிஸ் அவுட்டுன்னு இப்போ நம்ம டோட்டல் கேலரிஸ் வந்துட்டு கேலரி டெஃபிசிட், கேலரி சர்ப்ளஸ் இருக்குது. டெஃபிசிட்டில் இருந்தால் தான் ஒவ்வொருத்தருக்கு அது மாறும். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு இவ்வளோ தான் அவங்க மெயின்டெனன்ஸ் கேலரிஸ்னு ஒன்று இருக்கும்.
Okay.
இப்போ உங்கள் மெயின்டெனன்ஸ் 2000 கேலரி இருக்குன்னா நீங்கள் வந்து டெஃபிசிட்டில் இருக்கணும். அதுக்கு கம்மியாக மேபி ஒரு 1700 இல்லை 1500 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெயிட் லாஸ் ஆகும்.
ஓகே.
சர்ப்ளஸ்னால் அதை விட அதிகமாக இப்போ 2500 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போது அது வெயிட் கெயின் ஆகும்.
ஓகே.
ஸோ நம்ம அது கேலரி டெஃபிசிட்டில் இருக்கணும். ப்ளஸ் கொஞ்சம் ஒர்க் அவுட் அடிஷ்னலாக பண்ணால் இது ஹெல்ப் பண்ணும். இதுதான் வந்து சீக்ரெட்டு.
ஓகே. நீங்க என்னென்ன ஃபாலோ பண்ணீங்க?
ஸோ அதுதான் நான் கேலரி டெஃபிசிட்டில் இருந்தேன்.
ம்.
டெய்லி 10K steps பண்ணுவேன்.
Okay.
Walking ஒரு நாளைக்கு இந்த வாட்சில் வந்து 10K steps, அதாவது ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் கணக்கில் வரும். ஸோ Daily அந்த 10K steps பண்ணால் அது நல்ல விஷயம்.
Okay.
ஒர்க் அவுட் பண்ணலைனாலுமே அந்த 10K steps பண்ணால் அது NEATன்னு சொல்லுவாங்க, நான் எக்ஸசைஸ் ஆக்டிவிட்டி தெர்மோஜெனிசிஸ்ன்ட்டு. ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Okay.
அது நீங்கள் பண்ணணும்.
Okay.
அப்புறம் சாப்பிட்றது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அது நான் எனக்கு ரொம்ப டேஸ்டியாக இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். ஸோ நான் சாப்பிட்றது எல்லாமே பாஸ்தா அந்த மாதிரி தான் இருக்கும் டயட்லேயுமே சரி.
Okay.
ஸோ அளவு கம்மி கம்மியாக அந்த மாதிரி கொஞ்சம் அதிக ப்ரோட்டீன் எடுத்துகிட்டு பாஸ்தா, பிரெட் அதெல்லாம் கார்ப்ஸ், ரைஸ் எல்லாமே கொஞ்சம் ரைஸ் எடுத்துகிட்டு நிறைய ப்ரோட்டீன் லைக் சிக்கனோ இல்லை எக்கு இல்லை சோயா சங்க்ஸ் அந்த மாதிரி எடுத்து இதுதான் பேசிக்காக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம்.
Okay. ஓகே. அப்போ டயட் இருக்கிறதுனா அதை அப்படியே கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணவே தேவையில்லை. You can have whatever you want.
நல்லா டெய்லி டயட்டில் சாக்லேட் சாப்பிடுவேன் அந்த மாதிரி.
இந்த மாதிரி டயட்லாம் எங்களுக்கு யாரும் சொல்ல மாட்றாங்க.
இந்த மாதிரி டயட்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கரெக்டான நியூட்ரிஷனிஸ்ட் அப்ரோச் பண்ணி சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டெய்லர் மேட் பண்ணுவாங்க.
Okay.
இருக்கிறதுலையே என்னோட ட்ரெயினர் சொல்லுவாங்க, இருக்கிறதுலையே ரொம்ப இதுவான கிளைண்ட் நான் தான். ஏன்னா ரொம்ப எல்லாத்துலேயும் டேஸ்டியாக இருக்கணும், ஒரு மீல் முடிச்ச உடனே ஸ்வீட் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி டயட்டை நான் வாழ்க்கையில் எழுதினதே இல்லை. சீஸ் பால்ஸ் இவ்வளோ கிராமு இப்படி அப்படின்னு டயட் கொடுக்குறேனே, என் நிலமையை பார்த்தியான்ற மாதிரி. பட் அதுதான் எனக்கு ஒர்க் அவுட் ஆகுன்ற போது என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கேற்ற மாதிரி டெய்லர் மேட் பண்ணி வர்றது அது.
Okay. Okay. Do you have any அந்த skin care routine, makeup routine அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா? Please share it with us.
அப்படிலாம் இல்லை, இல்லை அப்படிலாம் இல்லை.
இல்லையா?
எப்பயாச்சும் ட்ரை பண்ணுவேன். ஸோ எனக்கு ரொம்ப ட்ரை ஸ்கின்னால மாய்ஸ்சரைசர், அந்த இது சொல்லுவாங்கல்ல சிஎம்எஸ் ஏதோ, ஃபஸ்ட்டு கிளென்சிங், மாய்ஸ்சரைசர், அப்புறம் சன்ஸ்க்ரீன் அந்த மாதிரி.
ம்.
ஸோ நைட்டில் இது எவ்ரிடேலாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிளென்ஸ், அந்த டோனர் போட்டு கிளென்சிங், அப்புறம் டோனர் போட்டு அந்த விட்டமின் சி சிரம் அது போட்டு அப்புறம் மாய்ஸ்சரைசர், அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் lip balm.
Okay.
So follow பண்ணுற டேஸில் இது பண்ணுவேன். அண்ட் வெளியே போகிற டே டைமில் வெளியே போகிற மாதிரி இருந்தால் வெறும் சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர் ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான்.
Okay. ஓகே. ஹேர் கேர் ஏதாவது வீட்ல இந்த பேக்லாம் பண்ணுவேன். இப்போ எங்க அம்மாலாம் சீயக்காய் அரைச்சு வந்து அப்படியே மண்டையில தேய்ச்சிருவாங்க.
அது
இல்லாட்டி முட்டையை வந்துட்டு அப்படியே தேய்ச்சி விடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது do you
so இதெல்லாம் வந்து எப்பயாச்சும் ஆயில் பாத் எடுப்பேன். ஸோ அந்த ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து மசாஜ் ஃபுல்லாக பண்ணுவாங்க, ஆயில் மசாஜ் மாதிரி.
Okay.
அப்போ அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த முட்டை எல்லாம் இருந்தால் வீட்டில் அவங்களும் அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. நானாக எதுவுமே சொந்தமாலாம் பண்ணுறது இல்லை. அவங்க வந்து பண்ணி விட்டா okay.
Okay, all the very best and thank you so much.
Thank you.
It was nice talking to you.
Same here.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.